ஊரையும் காப்பாள், உலகையும் காப்பாள், எங்கள் குலத்தையும் காப்பாள் உடுமலை மாரியம்மன் அப்படின்னு அந்த ஊரையும் அந்த ஊரை சுற்றி இருக்கிற கிராமத்து மக்களும் சிலிர்ப்போடு தெரிவிக்கிறார்கள். குடும்ப பிரச்சனையால வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு கலங்குறவங்களா இருக்கட்டும், கருத்து வேற்றுமையால நாங்கள் பிரிஞ்சு போயிட்டோம்னு சொல்ற தம்பதியா இருக்கட்டும், தீய சக்திகளுடைய ஆதிக்கத்தால மனசுல குழப்பமும் பயமும் தவிப்பும் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், உடுமலை பேட்டை மாரியம்மனை வணங்கி வழிபட்டால் போதும், தீயவை விலகும், தடைப்பட்ட மங்கள காரியங்கள் இல்லத்தில் சுபமாக நிகழும், பிரிஞ்ச தம்பதியே ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறது இங்க இருக்கிற பக்தர்களுடைய நம்பிக்கை. பழனிய அடுத்து இருக்கிறது உடுமலைப்பேட்டை. பொள்ளாச்சிக்கும் பக்கத்துல தான் இருக்கு இந்த உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையினுடைய நகருடைய மையத்திலேயே இருக்கு. பொள்ளாச்சி செல்லுகிற வழியில கிழக்கு நோக்கியபடி கோவில் கொண்டு காட்சி தருகிறாள் மாரியம்மன். சுமார் முன்னூறு வருடங்கள் பழமை வாய்ந்த திருத்தலம் இந்த மாரியம்மன் கோவில். சக்தி விநாயகர், செல்வமுத்துக்குமரன், மாரியம்மன் முதலானோர் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலிக்கிற அற்புதமான ஸ்தலம். மாரியம்மன் தான் இந்த கோவிலினுடைய பிரதான நாயகி, முதன்மை நாயகி, ஏன் தலைவி, உடுமலைக்கே தலைவி இவள்தான். அது மட்டும் இல்லை, குளிகன், வாசுகி, சங்கபாலன், அனந்தன், மகாபத்மன், தட்சகன், பத்மன், கார்கோடகன் அப்படிங்கிற அஷ்ட நாகர்கள் பத்தி நாம தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? அந்த அஷ்ட நாகர்களும் ஸ்தல விருட்சமான இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சமான அரச மரத்தடியில இருந்தபடி தங்களை வணங்கும் அன்பர்களுக்கெல்லாம் தோஷங்களையெல்லாம் போக்கித் தருகிற ஒரு திருத்தலமாக உடுமலை மாரியம்மன் கோவில் திகழ்கிறது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைன்னு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள்னு அமர்க்களப்படுது. மாசா மாசம் பௌர்ணமியில பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம்னு அம்மனை குளிர குளிர அபிஷேகம் செய்து பிரார்த்திக்கிறார்கள் பக்தர்கள். இதனால வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாம் காணாம போயிடும், கஷ்டங்களும் துக்கங்களும் தவிடுபொடியாயிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இங்கே நடைபெறுகிற விசேஷ ஹோமங்கள்ல கலந்துக்கிட்டா கல்வியிலையும் உத்தியோகத்திலையும் சிறந்து விளங்கலாம்னு சொல்றாங்க பக்தர்கள். அதே போல ஆடி மாசத்துல வரக்கூடிய நாகபஞ்சமி நாள்ல அஷ்ட நாகர்களுக்கும் பால் முதலான அபிஷேகங்கள், வழிபாடுகள் சிறப்புற நடைபெறுகின்றன.
இதில் கலந்துக்கிட்டு மாரியம்மனையும் வணங்கி பிரார்த்தனை செஞ்சாக்க முன்ஜென்ம பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படிங்கிறாங்க ஆச்சாரியர்கள். அதே போல் மாசி வெள்ளிக்கிழமைகளாக இருக்கட்டும், தை செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளாக இருக்கட்டும், ஆடி மாதங்களாக இருக்கட்டும், எந்த சமயமாக இருந்தாலும் இங்கே மிகச்சிறப்பாக விழாக்களும் விமர்சனம் விமர்சையாக நடக்கிறத நாம் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த ஸ்தலத்துக்கு வந்து மாரியம்மனையும் அஷ்ட நாகர்களையும் வேண்டிக் கொண்டால் சர்ப்ப தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்கள், ராகு கேது முதலான தோஷங்கள் அனைத்தும் விலகுங்கிறது இங்கே இருக்கிற பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கை, ஐதீகம், வழிபாட்டு முறை. அதனால் உடுமலை பக்கம் சென்றால் உடுமலையின் நாயகி, உடுமலையின் தலைந தலைவி மாரியம்மனை வணங்குவோம். குறிப்பாக அந்த அரச மரத்தடியில் வீற்றிருக்கிற அஷ்ட நாகர்களையும் நாம் வணங்கி வழிபடுவோம். நம் தோஷங்கள் அனைத்தும் விலகும். நம் மனதுக்குள்ளும் இல்லத்திலும் உள்ளத்திலுமாக என்று சொல்வோமே, இல்லத்திலும் உள்ளத்திலும் சந்தோஷம் பெருகும்.